ஆண்டவர் நீங்கள் சகல பாக்கியங்களையும் நிறைவாய் அனுபவிக்கும்படி உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிட விரும்புகிறார். ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டை வாசித்து பாருங்கள். ஆண்டவர் இயேசுவோடே கூட இந்த உலகத்தில் நமக்கு தேவையான எல்லாவற்றையும் நாம் சந்தோஷமாய் அனுபவிக்கும்படியாக அருள் செய்கிறார். ஆங்கில டிரான்ஸ்லேஷனில் இதை நாம் வாசிக்கிறோம். தமிழில் அவரோடே கூட எல்லாவற்றையும் நமக்கு அருளுகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆங்கில வேதாகமத்திலே நாம் எல்லாவற்றையும் சந்தோஷமாய் அனுபவிக்கும்படி எல்லாவற்றையும் இயேசுவோடே கூட சேர்த்து நமக்கு கொடுக்கிறார். இயேசுவை நம்முடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே சகல பாக்கியங்களையும், உலகத்துக்குரிய பாக்கியம், பரலோகத்துக்குரிய பாக்கியம், ஆத்மாவுக்குரிய பாக்கியம், சகலத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவன் இயேசுவோடு கூட நம்மை சந்தோஷமாய் அனுபவிக்கும்படியாக அருள் செய்து ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். சந்தோஷமாயிருங்கள். ஆண்டவர் என்னென்ன பாக்கியங்களை, என்னென்ன சந்தோஷத்தை அனுபவிக்கும் ஆசீர்வாதங்களை இயேசுவோடு கூட கொடுக்கிறார் என்பதை பார்ப்போமா? முதலாவது அவர் கொடுப்பது ஆத்தும ரட்சிப்பு. பாவத்திலிருந்து, பாவ செய்கையிலிருந்து நம்மை விடுவிக்கும் ஆண்டவர் இயேசுவின் ரட்சிப்பின் வல்லமை, பரிசுத்தப்படுத்தும் வல்லமை, கெட்ட பழக்கங்கள், கெட்ட பிசாசின் உறவுகள், பொல்லாத மனிதர்களின் உறவுகளில் இருந்து விடுதலையாகும் ஆண்டவருடைய வல்லமை, அதை நமக்கு இயேசுவோடு கூட கொடுக்கிறார். இயேசுவின் பிள்ளையாக மாறும்படி செய்கிறார். யோவான் ஒன்று பன்னிரெண்டிலே அதை வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளாகும்படி நமக்கு அதிகாரம் கொடுக்கிறார். அதிகாரம் கொடுக்கிறார். இயேசு மீது விசுவாசம் வைக்க அதிகாரம் கொடுக்கிறார். ஆத்துல ஒரு கால், சேத்துல ஒரு கால் என்று இல்லாமல் அற்புதங்களுக்கு இயேசு வேண்டும், மற்ற நேரத்திலே நான் இயேசுவை விட்டு போய்விடுவேன், எனக்கு சமுதாயத்திலே பெயர் வேண்டும், புகழ் வேண்டும் என்று ஓடுவதல்ல. இயேசுவை முழுமையாக விசுவாசித்து நம்பி அவருடைய கரங்களில் நம் வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்கும் பொழுது தேவனுடைய பிள்ளைகளாக மாறும்படி, வாழும்படி, அவரோடு கூட, இயேசுவோடு கூட நமக்கு சகல பாக்கியத்தையும் சந்தோஷமாய் அனுபவிக்கும்படி ஆண்டவன் அருள் புரிகிறார், ரட்சிப்பை தருகிறார். மத்தேயு ஒன்று இருபத்தி ஒன்றிலே வாசிக்கிறோம், இயேசு என்ற பெயருக்கே ரட்சகர், ரட்சகர், ரட்சகர் என்ற அர்த்தமாம். பாவத்திலிருந்து நம்மை விடுவிக்கிறவர். இந்த பாக்கியத்தை ஆண்டவர் தருகிறார். இயேசுவோடு கூட பரிசுத்தமாகும், ரட்சிக்கப்படும்படி இயேசுவின் பிள்ளையாக மாறும் அதிகாரத்தை நமக்கு தருகிறார். இரண்டாவதாக இயேசுவுக்குள் இருக்கும் சகலவித ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை தருகிறார். எபேசியர் ஒன்று மூன்று.
இயேசுவோடு கூட அவருக்குள் இருக்கும் சகலவித ஆவிக்குரிய ஆசீர்வாதம். இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை ஆவிக்குரிய வரங்கள் என்று ஒன்று கொரிந்தியர் பன்னிரண்டு எட்டிலிருந்து பத்து வரைக்கும் வாசிக்கிறோம். இந்த வரங்கள் எப்படிப்பட்டவைகள்? தேவனோடு உறவாடும்படியான அருளை தருகிறது. அவருடைய சத்தத்தை கேட்க, அவரோடு பேச நமக்கு அருள் புரிகிறது. Gifts of communication. அதோடு கூட ஆண்டவருடைய வல்லமை அனுபவித்து மற்றவர்களுக்கு ஆண்டவருடைய வல்லமையை கொண்டு வரத்தக்கதான ஆவிக்குரிய வல்லமை உடைய வரங்களாக அது செயல்படுகிறது. மூன்றாவதாக ஆண்டவருடைய சித்தம் என்னது என்று அறிய, உலக பாடுகளுக்கு, உலக மக்களுடைய பாடுகளுக்கு, தேசங்களின் எதிர்காலத்திற்காக ஆண்டவருடைய திட்டத்தை அறியும் வெளிப்பாட்டின் வரங்களை இயேசுவுக்குள் ஆண்டவர் வைத்தார். அந்த அருளையும் நமக்கு தருகிறார். சகலவித ஆவிக்குரிய ஆசீர்வாதம் இதுதான் நம்மை இயேசுவை போல மாற்றுகிறது. இயேசுவின் குணாதிசயங்களை நமக்கு கொடுக்கிறது. மூன்றாவதாக இயேசுவுக்குள் இருக்கும் ஞானம் இயேசுவோடு நமக்கு கொடுக்கப்படுகிறது. இயேசுவின் ஞானம், இயேசுவுக்குள் இருக்கும் ஞானம். கொலோசியர் ரெண்டு மூன்று கூறுகிறது, இயேசுவுக்குள் ஞானம் அறிவு என்னும் பொக்கிஷங்கள் அடங்கி இருக்கிறது. ஞானம் அறிவு என்பது பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தையே சர்வ வல்லமுள்ள தேவன் இயேசுவோடு கூட, இயேசுவின் பிள்ளைகளாக நாம் மாறும் பொழுது அவரோடு கூட சேர்த்து நமக்கு கொடுக்கிறார். அந்த ஞானத்தினால் நம்மை நிரப்புகிறார். உலக வாழ்க்கையிலே உயர்ந்த ஸ்தானங்களுக்கு வர செய்கிறார். நான்காவதாக ஐஸ்வர்யத்தை தருகிறார். ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பதை வாசித்து பாருங்கள். நாம் ஐஸ்வர்யவான்களாகும்படி பணத்திலும் சொத்திலும் ஆசீர்வாதத்திலும் செழிப்பிலும் உயர்ந்திருக்கும்படி, உலகத்திலே நூறத்தனையான பலன் பெறும்படி இயேசு தரித்திரரானார். சிலுவையிலே வெறுமையானார். கேவலத்தின் நிலைமையிலே போனார். ஆகவே இயேசுவை நாம் கனம் பண்ணி நம்முடைய வாழ்க்கையிலே வைக்கும் பொழுது அவர் உலக பிரகாரமான ஐஸ்வர்யத்தை கூடவே தருகிறார். ஆனால் நம்முடைய கண்களோ நம்முடைய ஆசையோ இந்த பணத்தின் மீதோ பொக்கிஷத்தின் மீதோ இன்ஹெரிட்டன்ஸ் மீதோ சுதந்திரத்தின் மீதோ போவதில்லை. இயேசு இயேசு இயேசு. ஆனால் வாழ்ந்திருக்கத்தக்க சகல பாக்கியங்களையும் நூறத்தனையாய் இந்த உலகத்திலே தருகிறார் என்று வேதம் கூறுகிறது. அதை உங்களுக்கும் செய்வார். இயேசுவுக்காக அந்த காணிக்கையை செலுத்தி செலவு பண்ணி ஏழைகளை இயேசுவின் நாமத்தில் பராமரிக்கும்படி நம்மை செழிக்கச் செய்கிறார்.
கடைசியாக ஐந்தாவதாக ஆவிக்குரிய வல்லமையை தருகிறார். அப்போஸ்தலர் ஒன்று எட்டின்படி ஆவிக்குரிய தேவனுடைய வல்லமை, பரிசுத்த ஆவியானவர், இயேசுவின் ஆவியானவர் நமக்குள் வருகிறார். இயேசுவுக்குள் அவர் இருக்கிறார், நமக்குள் வருகிறார். அப்பொழுது அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டின்படி நன்மை செய்கிறவர்களாக, ஜனங்களுக்கு ஜெபத்திலே அற்புதங்களை கொண்டு வருகிறவர்களாக நாம் மாறுகிறோம். பிசாசின் பிடியிலிருந்து ஜனங்களை விடுவிக்கிறவர்களாக மாறுகிறோம். இன்னும் அவருடைய தீர்க்கதரிசன வார்த்தையை அறிவித்து புது பாஷைகளை பேசும்படியாக மார்க்கு பதினாறு பதினேழிலே எழுதியிருக்கிறது போல நமக்கு அருள் புரிகிறார். இயேசுவோடு கூட சகலத்தையும் நாம் அனுபவிக்கும்படி நமக்கு இந்த பாக்கியங்களை தருகிறார். இயேசுவின் நாமத்தில் இந்த ஐந்து பாக்கியங்களையும் உங்கள் மீது ஆண்டவர் வைப்பாராக. இயேசுவை சுமந்து கொண்டிருக்கும்படி உங்களுக்கு அருள் புரிவாராக. ஆமென். God bless you.